நம்ம அரசு தான் வந்து பாதுகாப்பாக நம்மளை கூட்டிட்டு வந்தது எல்லாமே.
ஊரடங்கு பிறப்பிச்சதுக்கு அப்புறம் அங்க எப்படி சூழல் எப்படி இருக்கு?
ஊரடங்கு பிறப்பிச்சதுக்கப்புறம் அதான் யாருமே இல்லை. இன்னமும் வந்து எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஆக்சுவலாக நெட்வொர்க் இல்லாதனால அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. எங்களை பாதுகாப்பாக அழைச்சிட்டு வந்த நம்ம தமிழக அரசுக்கு, முதல்வருக்கு, நம்ம அமைச்சர் ஐயாக்கு நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
சார், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கஷ்டப்பட்டு பங்களாதேஷ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கொண்டாரு. But our Stalin is taking credit.
ஆனா திரிபுரா மூலமாக பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்திய மாணவர்களை கொண்டு வந்து உணவளித்து தங்குவதற்கு இடம் கொடுத்து அவர்களை அங்கிருந்து கொண்டு வந்து சென்னை ஏர்போர்ட்ல இறக்கி விட்டுருவோம்.
அங்க பஸ் பிடிச்சி
சென்னை ஏர்போர்ட்ல நம்ம அமைச்சர் போவார், செஞ்சி மஸ்தான் அண்ணன் பக்கத்துல போய் நின்னுகிட்டு செஞ்சி மஸ்தான் அண்ணன் நாங்க தான் கூட்டிட்டு வந்தோம்.
ஸ்டிக்கரோட.
இதை நாங்க உக்ரைன்ல பார்த்துட்டோம், இதை நாங்க சூடான்ல ஒரு முறை பார்த்தோம், இதை 2-3 முறை பார்த்துட்டோங்கண்ணா. கென்யால ஒரு முறை இதே மாதிரி வந்துச்சு. இன்னைக்கு பங்களாதேஷுக்கு மறுபடியும் போய் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. மக்களுக்கு தெரியும், வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியுறவுத்துறை கொள்கை இருக்கும் பொழுது சென்னை ஏர்போர்ட்ல திமுகனால மேக்சிமம் போய் ரிசீவ் தான் பண்ண முடியும். ஆனா நம்ம கட்சி தொண்டர்கள் சைலண்டா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு உக்ரைன்ல இருந்து வந்த மாணவர்களை வீட்டுல போய் சந்திப்போம். பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க எங்கிட்ட வர்ற அப்ளிகேஷன்லாம் கலெக்ட் பண்ணி MEA control ரூமுக்கு ஆல்ரெடி அனுப்பிச்சாச்சு. எங்களுக்கு வந்த 16 அப்ளிகேஷன் வந்துச்சுங்கன்னா மொத்தமா தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துச்சு. நேற்று வரை வந்ததை கலெக்ட் பண்ணி MEA control ரூமுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம். எங்களுக்கு வர்றதை செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு. இதே உக்ரைன் பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் நிறைய வந்துச்சு, நிறைய பேர் வரணும் அப்படின்னு நிறைய கிட்டத்தட்ட நாங்க அமைத்திருந்த கண்ட்ரோல் ரூமுக்கே கிட்டத்தட்ட 100க்கு மேல வந்துச்சு. ஆனா பங்களாதேஷ்ல யாராச்சும் இருக்கீங்கன்னா தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி அலுவலக செயலாளர் சந்திரன் அவங்க கிட்ட நீங்க அனுப்பி வைக்கலாம். பாரதிய ஜனதா கட்சி வெப்சைட்ல கொடுக்கலாம். சென்னை பக்கத்துல இருந்தா அலுவலகத்தில் நேர்ல வந்து கொடுக்கலாம். நீங்க கொடுப்பதை MEA control ரூம்ல கொடுத்து நாங்க ஃபாலோ அப் பண்றோம். உங்களுடைய குழந்தைகள் பத்திரமாக தமிழகம் வந்து சேரும் வரை அது எங்களுடைய பொறுப்பு.